Hey guys, welcome back to the P S Farmers another video. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், துவரையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய்ட்டு செக் பண்ணுங்கள். அப்படின்னா மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், அதை போய்ட்டு செக் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை தெரியும். Because நான் அதில் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த துவரையை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துவரை நம்ம இப்போ கொண்டு போயிட்டு ஆடுக்கு நம்ம போட போகிறோம். அது எப்படி சாப்பிடுது, நம்ம எப்படி இதை அறுக்கணும்னு சொல்லிட்டு நான் இங்கே இப்போ சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து பாருங்கள். வீடியோக்குள்ள வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் போட நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ பண்ணு. ஸோ நம்ம வந்துட்டு இப்போது பிடுங்குறோம். Because நம்ம வந்துட்டு ஏன் அறக்கலை அப்படின்னா, இந்த இடம் வந்து ரொம்ப ஈரமாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு தண்ணி இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம பிடுங்க ஆரம்பிச்சிடும். இதை நாங்கள் பிடுங்குறோம், ஓகேங்களா? இங்கே பாருங்க, பிடுங்கிட்டோம், வேரோட பிடுங்குறோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பிடுங்கி போடுறோம். இது ஃபுல்லாக துவரை. போதும்,
Spend a day looking blank out the window, all looks gray in my tank. I'm stuck in limbo, nothing works in my head.
பிடுங்க பிடுங்க.
I'm moving so slow, shadows lurk all around. In my sorrow, can't focus, I'm distracted, and I don't know what to do. Each time I try to get past it, in the end I think of you.
Nothing's fine here without you. The sun won't shine till you come through. Till you come back, I'm missing you. Can't help myself, I'm missing you.
எடுத்துக்கலாமா? இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிடுங்கியாச்சு. எடுத்துகிட்டு போய்ட்டு ஆட்டுக்கு போட போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம கொண்டு போயிட்டு ஆடுக்கு போடலாம்.
Knew where to go, now I see that there is so much I don't know. I lost count of my sense of direction, fighting against my own emotions.
ஏ முள்ளுலாம் இருக்கு நாங்கள்.
Can't focus, I'm distracted, and I don't know what to do.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிடுங்கி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ ஆட்டுங்களுக்கு போட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கைஸ், இங்கே ஆடுகளுக்கு போடும்போது கொஞ்சமாக போடணும், ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இங்கே பாருங்க, ஒரு நாலு தான் போடணும். அப்போ தான் வந்துட்டு அது மிச்சம் இல்லாமல் சாப்பிடும். சாப்பிட்டு சாப்பிட மாட்டேன்.
ஒரு ஆடு சாப்பிட
ஏ சாப்பிட்டு இன்னும் ம்.